Hi friends, welcome to dhanatamilcooking channel. என்னடா காரோட வந்து நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? இந்த கார் எங்களோட கார் தான். நாங்கள் ஓன் யூஸ்க்கு வச்சுருக்க காரு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, புதுசாகவே நாங்கள் எடுத்தது தான். இந்த காரை பார்க்கலாம் வாங்க. இது வந்து மாருதி சுசுகி செலிரியோ, ஆட்டோமேட்டிக் கியரில் மேனுவல் கியர் தான். செலிரியோ பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டி உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சீட் கவர்ஸ்லாம் வந்து நாங்கள் புதுசாக வண்டி எடுக்கும் போதே எங்களுக்கு வந்து நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு வண்டி எடுத்தோம். அதனால் இந்த சீட் கவர்ஸ்லாம் வந்து இருபத்தி நாலாயிரரூவா சீட் கவர்ஸு, இன்டீரியர் இன்டீரியர் மேலே டாப்பு கீழே இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு வந்து ஐம்பதனாயிரரூவா உள்ள இதனால இருபத்தி நாலாயிரரூவாய்க்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நியூ இயர் அன்னைக்கு வண்டி எடுத்ததுனால ரெண்டாயிரத்தி பதினேழு நியூ இயர் அப்போ நாங்கள் வண்டி எடுத்தோம். அதுக்காக செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாமே நாங்கள் சீட் கவர் எல்லாமே நாங்கள் நாங்களாக செஞ்சது தான். இதில் வண்டியில் வர்றதில்ல. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே உண்டு. ரிமோட் கீ, இதில் வந்து ஸ்டேரிங்லேயே வந்து கண்ட்ரோல் வந்துடும். ஆடியோ சிஸ்டத்தோட கண்ட்ரோல் ஸ்டேரிங்லேயே வரும். அப்புறம் வந்து வெறும் முப் முப்பத்தி நாலாயிரம் கிலோ முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம். நாங்கள் அதிகமாக அந்த வண்டி யூஸ் பண்ண மாட்டோம். எப்போயாச்சும் தான் எடுப்போம். எங்கேயாச்சும் போகிறதுனா ஃபேமிலியோடு எங்கேயும் போகிறதுனா தான் எடுக்கிறது. மற்றபடி நான் சிங்கிளாக போனாலும் வண்டி யூஸ் பண்ண மாட்டோம், எடுக்க மாட்டோம். இப்போ ஏன் இதை வந்து கொடுக்குறோன்னா, ஃபேமிலி பெருசாகிடுச்சு. ஃபேமிலியோட போகிறதுக்கு வந்து இந்த கார் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. அதனால் இதை கொடுத்துட்டு வேறு வண்டி பெரிய வண்டி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி, ஏன் வெளியில் கொடுக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போடுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகிறவங்களுக்கு அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ இது நம்ம யூடியூப்பில் சேனலில் போடுறேன். உங்களுக்கு ஃபர்தராக இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்டில் நம்பர் தர சொல்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபர்தராக எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். வண்டியில் வந்து எந்த டென்ட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா ப்யூராக இருக்கும். டயர் பாயிண்ட் வந்து ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். ஏன் நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன்னா, டயர் பாயிண்ட்டு மூணு மாதம் கூட ஆகலைன்னு நான் டயர் எடுத்து போட்டு, பிரிக்ஸ்டோன் டயரு, புது brand new tyre, Bridgestone tyre, நாலு டயருமே புது டயரு.
எதுக்கு தான் வீடியோ எடுக்கிறீங்க?
விற்றுட்டு வேறு கார். உனக்கு தான் அந்த கார் பத்த மாட்டேங்குதே,
எனக்கு எனக்கு தான் பத்துது.
நீ தான் சண்டை போடுற. ஒரு சீட்டில் நின்றுக்கிட்டு எனக்கு இந்த சீட்டு தான் வேணும் அப்படின்னு சண்டை போடுற, யாரையும் உட்கார விட மாட்டேங்கிற. அதனால தான் கொடுத்துடலாம், விற்றுட்டு வேறு கார் வாங்கலான்னு விற்க போகிறோம்.
பொய் சொல்லாத.
உண்மையிலே தான். ஆக்சுவலாக சபரிமலைக்கு இந்த காரில் தான் போகலாம்னு இருந்தோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மூணு பேர் சேர்ந்து போகலான்னு இருந்ததுனால இந்த கார் வந்து இப்போ தான் ஃபுல் சர்வீஸ் பண்ணேன். அதாவது எல்லாமே engine service, oil service, brake இது எல்லாமே இப்போ ஃபுல் சர்வீஸ் இப்போ தான் நாங்கள் பண்ணோம். அதனால நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயருக்கு எந்த சர்வீஸும் பண்ண வேண்டிய வேலை தேவையில்லை. எந்த வேலையும் இல்லை வண்டியில். ஆயில் சர்வீஸே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. எல்லாம் ஃபுல்லாக கம்பெனி ரெக்கார்டு தான். நீங்கள் கம்பெனிலேயே இந்த வண்டியோட நம்பர் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். Full and full company record தான். நான் வெளியில் எங்கேயுமே விட்டு ஒரு போல் நட்டு கூட மாற்றினது கிடையாது அந்த வண்டிக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி ரெக்கார்டில் தான் வச்சுருக்கோம் அந்த வண்டியை. இது பண்ணி சொல்லுங்கள். கொஞ்சம் சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும் ஃப்ரெண்ட், அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் மற்றபடி பெரிய பெரிய டென்ட்டு அது ஒரு ஏதோ எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும், அது ஏதாச்சும் இதாக இருக்கும். உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் details வேணும்னா நான் Commentboxல நம்பர் தர சொல்கிறேன். நீங்களுமே வந்து அப்படி உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பர் பார்த்துங்க. இந்த நம்பர் மாருதி சுசுகி கம்பெனியில் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே கரெக்டாக சொல்லிடுவாங்க, இது கம்பெனி ரெக்கார்டில் உள்ள வண்டி தான். ஏன்னா எல்லாமே சர்வீஸு எல்லாமே கம்பெனி தான். நான் வெளியில் விட்டு எங்கேயுமே சர்வீஸ் பண்ணது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியில் தான் சர்வீஸு பண்ணுவேன். வாட்டர் சர்வீஸ் மட்டும் தான் வெளியில் விட்டு பண்ணுவேன், மற்ற எல்லாமே கம்பெனி தான். என்னென்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.